உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
சென்னையில் நடைபெறும் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தான் பங்கேற்காமல் தவிர்த்தது ஏன் என்பது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் குறித்த நூல் வெளியிடப்படும் நிலையில் முப்பத்தாறு பேரின் கட்டுரைகள் தொகுக்க பெற்று இந்நூல் வெளிவருவதாகவும் இதில் தனது நேர்காணலும் இடம்பெற்றுள்ளதாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். விஜயின் நிகழ்வில் பங்கேற்று நூலை வெளியிட்ட பின்னர், அதாவது டிசம்பர் ஆறாம் தேதிக்கு பின்பு இதே நூலை வேறொரு நாளில் வேறொரு இடத்தில் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியை ஒருங்கிணையுங்கள், அதில் தான் பங்கேற்கிறேன் என்கிற கருத்தை முன்வைத்ததாகவும் அதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை அப்போதே தன்னால் உணர முடிந்ததாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். தான் பங்கேற்காவிட்டாலும் பரவாயில்லை, விஜய் பங்கேற்கட்டும் என திருமாவளவன் பெருந்தன்மையோடு ஒதுங்கி இருக்கிறார் என்று பேசுவதற்கு இங்கே யாருண்டு என்றும் வினவியுள்ளார். மாறாக விஜயோடு நிற்பது தனக்கு பெருமை என கருதி திருமாவளவன் மேடைக்கு வருவார் என்றும், அல்லது தேர்தலில் போட்டியிட கூடுதல் இடங்கள் அதிகார பகிர்வு என ஆசைப்பட்டு திருமாவளவன் விஜயோடு கை கோர்ப்பார் என்றும், அல்லது அதே வேட்கையோடு திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி அதிமுகவோடு இணைவார் என்றும் தான் நம்மை பற்றி கணக்கு போடுகிறார்கள், இதுதான் நம்மை பற்றிய அவர்களின் மதிப்பீடு என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அது நிறைவேறவில்லை என்றதும் தான் வாய்க்கு வந்தபடி அவதூறுகளை அள்ளி இறைக்கின்றனர். அவை தங்களின் செயல் திட்டத்தை திருமாவளவன் நொறுக்கிவிட்டனே என்று ஆதங்கப்படுவோர் அள்ளி வீசும் அமில வசவுகள் அவற்றுக்கு செவிமடுக்க வேண்டாம் என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். வழக்கம் போல கடந்து செல்வோம், நம்மை அச்சுறுத்துவதற்கும் நம்மை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கும் இங்கே எவரால் முடியும் என்றும் கூறியுள்ளார். பொதுமக்கள் நம்மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்வதே தற்போதைய நமது முதன்மையான கடமை. எனவே யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதுமறிந்தே தகர்த்தோம் என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.